மாதிரி இருக்கிறத உணராம இருப்பாங்க மற்றவர்களை குறை சொல்லி கொண்டு இருப்பாங்க பாருங்க எக்ஸாம்லாம் எங்க ஹாஸ்டல்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு அதாவது எப்பவுமே சமையல் வச்சாங்கன்னா அவங்க கேட்பாங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வார்டன் இல்லனா ஏஓ சார் வந்து கேட்பாங்க அப்போ ஒரு டைம் கேக்குறாங்க சாம்பார் வச்சிருக்காங்க உங்களுக்கு ஓகேவான்னு கேக்குறாங்க அப்போ ஒரு பிள்ளை எந்திரிச்சு சொல்றாங்க இல்ல சாம்பார்ல காய்கறி பெருசு பெருசா இருக்கு சின்னதா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சரின்னு சொல்லி அடுத்த டைம் சின்னதா கட் பண்ண சொல்லிட்டாங்க அடுத்த டைம் இதே மாதிரி கேட்கும் போது சொல்றாங்க அதே பிள்ளை எழுந்துச்சு இல்ல சாம்பார்ல காய்கறி ரொம்ப சின்னதா இருக்கு பெருசா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவங்க சொல்றாங்க சரி அப்படின்னு சொல்லி பெருசா கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க மறுபடி கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடி கேட்கும் அதே நபர் எழுந்துச்சு சொல்றாங்க சாம்பார் காய்கறி ஓகே ஆனா அது கொஞ்சம் இனிப்பா இருந்தா நல்லா இருக்கும் அப்போ